ஏக்கரு 4 ஏக்கர் தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். சைட் எங்கே இருந்துன்னா அந்த காம்பவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த காம்பவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் சைட் தான் சார், ஓகேங்களா? 4 ஏக்கரு புஞ்ச நிலம், தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். நமக்கு ஒரு எத்தனை அடி, 500 அடி வந்துருக்குமா? ஒரு 400 அடி 450 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இதோ ஃபென்சிங் போட்டிருக்கு இல்லைங்களா, இந்த வரப்பு இருக்கு இல்லைங்களா, இது வரைக்குங்க. இதிலிருந்து அப்படியே பாருங்கள், லாஸ்ட்டாக நம்மளுக்கு ஒரு காம்பவுண்ட் வால் இருக்குது. அந்த காம்பவுண்ட் வால்லேருந்து இது வரைக்கும் 400 அடியில் தார் ரோட் ஃப்ரண்டேஜோட ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக இருக்குது. லே அவுட்டு ஒரு COMPANY purpose வாங்கலாம் சார். விவசாயத்துக்கு இது ரேட்டு அதிகமாக சொல்கிறாங்க. லே அவுட் பர்பஸ்க்கும் ஒரு COMPANY கட்டுறது பர்பஸ்க்கும் இந்த சைட்டு வாங்கலாம். 4 ஏக்கர் புஞ்ச லேண்டு. சென்ட் 80,000 சொல்கிறாங்க சார், பேசலாம் சார். நேஷபிள் இருக்குது. சென்ட் 80,000 சொல்கிறாங்க, பேசலாம். சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து 5 கிலோமீட்டரா? திண்டிவனத்துலேருந்து சரியாக நம்மளுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். திண்டிவனத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார்.